இன்றைக்கும் என்றைக்கும் நீ எங்கள் நெஞ்சத்தில்.
மக்களை மிஞ்சின அதிகாரமும் இல்ல, அரசாங்கமும் இல்ல.
அன்புக்கும் பண்புக்கும் நீ அந்த சொர்க்கத்தில்.
ஒரு மனுஷனை அழிச்சிடலாம், அவனுக்காக வச்ச சிலையை உடைச்சிடலாம், ஆனா அவனுடைய சிந்தனையும் சித்தாந்தத்தையும் யாராலும் அழிக்க முடியாது.
மன்னவன் காவிய நாயகனே, என் உயிர் தேசத்து காவலனே.
That powerful people come from powerful places.
வாடிய பூமியில் கார்முகிலாய் மழை தூவிடும் உன் புகழ் வாழியவே.
போராடடா ஒரு வாழேந்தடா, எங்கைகளோ இனி தூங்காதடா, இடியோ கனவாய் இனி மாறிடுமோ, வழியோ புதிதாய் உருவாகிடுமோ, பொன்னுதயம் கண்டிடவே உதிரம் முழுதும் உதிரும் வரையில் போராடடா, ஒரு வாழேந்தடா, எங்கைகளோ இனி தூங்காதடா.
கம்யூனிஸ்ட் கட்சியிலே பிளவுகள் ஏற்பட்ட பிறகு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி என்றும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் என்றும் ஏற்பட்ட பிறகு 1985ஆம் ஆண்டிலே மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பாக தோழர் TS மணி அவர்கள் வெற்றி பெற்றார். கோலார் தங்க சுரங்க தொழிலாளர்களின் உரிமைகளுக்காக கம்யூனிஸ்ட் கட்சி தான் மிக சிறந்த முறையிலே செயலாற்றி இருக்கின்றது. கர்நாடக மாநிலத்திலே கோலார் தங்க வயலுக்கு ஒரு சிறப்பான ஒரு வரலாறு உண்டு. இங்கு இருக்கக்கூடிய ஜைனர்களானாலும் முஸ்லீம்கள் ஆனாலும் வியாபாரிகள் ஆனாலும் கிறிஸ்தவர்கள் ஆனாலும் தெலுங்கர் ஆனாலும் கன்னடர்கள் ஆனாலும் கம்யூனிஸ்ட் கட்சியின் மீது மிக பற்று உண்டு. கம்யூனிஸ்ட் கட்சி நடத்துகின்ற போராட்டத்திற்கு ஆதரவு தருகின்றவர்கள் கோலார் தங்கவயல் தொழிலாளர்கள். எந்த அரசியல் கட்சி சார்ந்தவர்களாக இருந்தாலும் தொழிலாளர்கள் பிரச்சனைக்கு செங்கோடி தொழிற்சங்கமே தவிர வேறு எந்த தொழிற்சங்கமும் கிடையாது என்கின்ற ஒரு நிலைமை கோலார் தங்க வயலில் உண்டு. தொழிற்சங்க இயக்கம் கம்யூனிஸ்ட் கட்சி பலகீனப்பட்ட பிறகுதான் தொழிலாளர்களுடைய பிரச்சனைகள் இன்றைக்கு தீர்க்கப்படாமல் இருக்கின்றது. தோழர் ஜோதிபாசு குறிப்பிட்டது போல கோலார் தங்க வயலிலே கட்டட தொழிலாளர்கள் நிறைய பேர்கள் இருக்கின்றார்கள். ஆட்டோ தொழிலாளர்கள், அன்ஆர்கனைஸ்ட் தொழிலாளர்கள் இருக்கின்றார்கள். அவர்களுக்கு அரசாங்கத்தின் மூலியமாக நிறைய சலுகைகள் இருக்கின்றது. அந்த சலுகைகளை இன்று வரையிலும் பெற்றுத் தருகின்ற ஒரு பலமான இயக்கம் கோலார் தங்கவயலில் இல்லை. தோழர் ஜோதிபாசு குறிப்பிட்டது போல தோழர் பாலன் அவர்கள் இங்கு கட்டட தொழிற்சங்கத்து அன்ஆர்கனைஸ் தொழிலாளர்களுக்காக மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை உருவாக்கினார். குமாரசாமி முதலமைச்சராக இருக்கின்ற பொழுதுதான் கட்டட தொழிலாளர்களுக்காக ஒரு வாரியத்தையே ஏற்படுத்தினார். அந்த வாரியத்திலே ஏஐடிசியினுடைய தொழிற்சங்க தலைவரும் கூட அரசாங்கமே பார்த்து அங்கத்தினராக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைமை உருவானது. இன்றைக்கு கோலார் தங்க வயலிலே அடிப்படை பிரச்சனைகள் ஏராளமாக இருக்கின்றன. இங்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் இருக்கின்றது, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியும் இருக்கின்றது. இருந்தாலும் கூட போட்டிகள், பொறாமைகள் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைமை இருக்கின்றது. பிரச்சனைகள் இருக்கலாம். பிரச்சனைக்காக இந்திய நாட்டிலே இன்றைக்கு வேறு பகுதிகளிலே மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியும் மற்ற இடதுசாரி சக்திகள் அனைவரும் ஒன்று சேர்ந்து தொழிலாளர் பிரச்சனைகளுக்காக போராடுகின்றார்கள். அந்த வகையிலே கோலார் தங்கவயலிலே இருக்கின்ற இடதுசாரி இயக்கங்கள் கூட தொழிலாளர் பிரச்சனைகளுக்காக ஒன்றுபட வேண்டும் என்பதுதான் என்னுடைய நோக்கம். இன்றைக்கு ஏஐஒய்பின் சார்பாக மாநில பிரதிநிதிகள் நிறைய பேர் தலைவர்கள் வந்திருக்கின்றார்கள். அவர்களுக்கு என்னுடைய ஒரு வேண்டுகோள், இக்கூட்டம் சிறியதாக இருக்கலாம், இருந்தாலும் கூட தோழர் ஜோதிபாஸ் குறிப்பிட்டது போல தொழிலாளர் பிரச்சனைகளுக்காக, வேலையில்லா திண்டாட்ட பிரச்சனைக்காக, சுகாதார பிரச்சனைக்காக, அடிமட்டத்தில் இருக்கக்கூடிய அன்ஆர்கனைசர் பிரச்சனைக்காக குரல் கொடுக்கின்ற ஒரே ஒரு இயக்கம் ஏஐஎஃப்ஐயும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியும் தவிர வேறு எதுவும் இல்லை. ஆகவே மாநில தலைவர்கள் இந்த கோலார் தங்க வயலுக்கு ஒரு முழு நேர ஊழியரை கூட அனுப்பி வைத்து, ஏன் சொன்னா கோலார் மாவட்டம் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய ஒரு கோட்டையாக ஒரு காலத்திலே இருந்தது. சுதந்திரத்திற்கு பிறகு காங்கிரஸ், அடுத்து கம்யூனிஸ்ட் இயக்கம்தான் இந்த கோலார் மாவட்டத்திலே இருந்தது. பாகேப்பள்ளி கம்யூனிஸ்ட் எம்எல்ஏவாக இருந்தார்கள், முல்பாகல் கம்யூனிஸ்ட் எம்எல்ஏவாக இருந்தார்கள், கோலார் தங்கவயலும் கூட கம்யூனிஸ்ட் எம்எல்ஏவாக இருந்தார்கள். தமிழகத்திலே இருந்து வருகின்றவர்கள் ஒரு ஜில்லாவிலே 3 தொகுதிகள் கம்யூனிஸ்ட் கட்சி வேட்பாளர்கள் வெற்றி பெறுகிறார்களா என்கின்ற வகையிலே பெருமைப்பட்டார்கள். தேர்தல் காலங்களிலே தமிழகத்திலே வருகின்ற கம்யூனிஸ்ட் தலைவர்கள் அன்றைக்கு தேர்தல் காலங்களிலே கோலார் தங்கவயலிலே ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் வேட்பாளர்கள் வெற்றி பெற வேலை செய்வதற்காக நூற்று கணக்கிலே திரள்வதை பார்த்து, இந்த மாதிரி இளைஞர்கள் எங்கள் தமிழகத்திலே இருந்தால் நாங்கள் ஒரு மாற்றத்தை உருவாக்குவோம் என்று சொல்லியிருக்கின்றார்கள். அந்த வகையிலே மாநில தலைவர்கள் கோலார் தங்கவயலுக்கு ஒரு பிரத்யோகமான ஒரு பார்வையை ஏஐஒய்எஃப்ஐ தலைவர்களும் சிபிஐ தலைவர்களும் ஒரு கவனம் செலுத்தினால், ஏனென்று சொன்னால் தோழர் ஜோதிபாஸ் அவர்கள் தொழிலை பார்க்க வேண்டும், அரசியலுக்கோ தொழிற்சங்கத்திற்கோ முழு நேரமாக செயல்பட முடியாத ஒரு சூழ்நிலைமை இருக்கின்றது. அதே போல இன்றைக்கு இருக்கக்கூடியவர்கள் நிறைய ஏஐஒய்எஃப்ஐ தலைவர்கள் இருக்கின்றார்கள், கட்சி ஊழியர்கள் இருக்கின்றார்கள். அவர்களெல்லாம் இன்றைக்கு கட்சி பொறுப்பையும் தொழிற்சங்க பொறுப்பையும் முழு நேர ஊழியராக ஏற்பதற்கு நிலைமை கோலார் தங்கவயலே இல்லை. ஆகவே ஒரு முழு நேர ஊழியர் இருந்தால் ஏஐஒய்எஃப் இயக்கமும் சிபிஐ இயக்கமும் முன்னெடுத்து செல்லும். கோலார் தங்கவயல் பழைய கால பெருமையை நிலவாட்ட முடியும். அந்த வகையிலே மாநில ஏஐஒய்எஃப்ஐ தலைவர்களும் சிபிஐ தலைவர்களும் கவனம் செலுத்த வேண்டும். இந்த மாநாடு கோலார் தங்கவயலிலே எத்தனையோ அரசியல் இயக்கங்கள் இருக்கின்றன. எந்த அரசியல் இயக்கங்களும் இந்த அளவுக்கு சமீப காலமாக இந்த கொரோனாவுக்கு முன்பும் கூட நடத்திய வரலாறுகள் இல்லை. கொரோனா காலம் இருந்தாலும் அந்த காலகட்டத்திலே ஏஐஒய்எஃப்ஐ இந்த பிரச்சனைக்காக, மக்கள் பிரச்சனைக்காக, வேலையில்லா திண்டாப்பட்ட பிரச்சனைக்காக.
இளைஞர்கள் வாழ்வில் முன்னேற்றத்தை மட்டும் கனவு கண்டு அதற்கான வாய்ப்பு அமையாமல் தினந்தோறும் இயங்குபவர்கள் பல பேர் உண்டு. அப்படிப்பட்ட இளைய சமுதாயத்தினர் ஏதேனும் நாம் சாதித்து வாழ்வில் அங்கீகாரம் பெற மாட்டோமா என்ற ஏக்கங்கள் போக்கும் வகையில் இனிதே துவங்கப்பட்டதுதான் ஸ்ரீ சாய் காம்ப்ளெக்ஸ். புதியதொரு வியாபார யுக்தி பெற்று முழு நேர வெற்றி பெற்ற வியாபாரியாக வாழ்வில் வெற்றி நடை போட்டு உங்கள் வாழ்நாளில் நீங்கள் வெற்றியால் என்றும் ஜொலித்து அடுத்த தலைமுறைக்கு உதாரணமாகிட நல்லதோர் தொடக்கத்தை ஏற்படுத்தும் வகையில் கட்டப்பட்டுள்ளது ஸ்ரீ சாய் வணிக வளாகம். தங்கவயலின் ஆங்கிலேயர்கள் விட்டு சென்ற கட்டிடக்கலை மீண்டும் உங்கள் கண் முன் காண நீங்கள் அதற்கு செல்ல வேண்டிய ஒரே இடம் BEML ஸ்ரீநகரில் மெயின் ரோட்டில் அமைந்துள்ள ஸ்ரீ சாய் காம்ப்ளெக்ஸ் மட்டுமே. ஒரு முறை நீங்கள் விஜயம் செய்தால் மட்டும் போதும், உங்கள் வாழ்வில் புதியதொரு தொடக்கம் உண்டாகும்.